விழுப்புரம் மாவட்டம் ஒலக்கூர் ஒன்றியம் பாங்குளத்தூர் கிராமம். எனது பேர் வந்து ஆர் சந்திரபிரபு. நான் பார்த்தீங்கன்னா பிரிண்டிங் டெக்னாலஜி மற்றும் விஷுவல் கம்யூனிகேஷன் ரெண்டுத்தையும் முடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 8 ஏக்கர் விவசாய நிலம் வச்சுருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா நான் விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். எதுக்காக வந்து இந்த விவசாயத்துக்கு வந்தேன்னா, காலங்காலமாக வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தாவோ அப்பாவோ எல்லாமே விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தாத்தா வந்து படிக்கலை, விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தார். அப்பா படித்தார், ஆனால் டெக்னாலஜி என்ன பண்ணணுன்றது அவருக்கு வழிமுறை தெரியலைங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நான் விவசாயத்துக்கு வந்தேன். விவசாயத்துக்கு வந்தவுடனே இந்த அரசு திட்டங்கள், பயிற்சிகள் மற்றும் பல்வேறு வகையான திட்டங்கள்லாம் இருக்குது. அது நிறைய மக்களுக்கு தெரியல. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்மளுக்கிட்ட ஃபோன் இருக்குது, நிறைய அதாவது பயிற்சி நிலையம் இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த தொழில்நுட்பங்கள்லாம் கற்றுக்கணும். ரெண்டாவது வந்து இந்த அளவுக்கு நம்ம விவசாயத்துக்கு ஆர்வமாக வந்து இந்த அளவுக்கு ஜெயிச்சதுக்கு ஒரு 12-13 வருஷமாக என் அப்பா இறந்ததுக்கப்புறம் தான் அந்த விவசாயத்துக்கு வந்தேன். இருந்தாலும் போதும் இந்த டெக்னாலஜியெல்லாம் உருவாக்குறதுக்கு காரணம் என்னென்னா அந்த கல்வியும் ஒரு வித அனுபவம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா விஷுவல் கம்யூனிகேஷன் முடிச்சுட்டு ஏன்பா நீ இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு பல்வேறு வகையான நபர்கள் கேட்டிருந்தாங்க. அது எதுக்காகனா எல்லா துறையும் அவங்க வெளிக்கொண்டு போகிறதுக்கு இந்த ஊடகம்ன்றது அவ்வளோ முக்கியமான விஷயமா இருந்தது. அந்த வகையில் வந்து விவசாயப்படக்கூடிய நன்மை, தீமை, இவளுடைய லாபம், நஷ்டம், இது எல்லாத்தையுமே பேச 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 தான் மக்கள் இடத்துல விழிப்புணர்வு வரும், அரசாங்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும். அந்த வகையில் வந்து விவசாயத்துக்கு வந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் கிட்டத்தட்ட ஒரு 300-350 குடும்பங்க இருக்குது. எல்லாமே விவசாய குடும்பம் தான். வேளாண் துறை எங்கே இருக்குதுன்ற அந்த அளவுக்கு தெரியாமல் இருந்த கிராமமாக இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா துறையும் சார்ந்தவும் நம்ம ஊருக்கு வராங்க, பயிற்சி கொடுக்குறாங்க, நலத்திட்டங்களை சொல்கிறாங்க. எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்ததுக்கு முடிஞ்சதுக்கு நம்மளுடைய எஜுகேஷன் ஒரு ஒரு வகையில் நம்மளுக்கு உதவி பண்ணுச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதோ இப்போ பார்க்குறது நீங்கள் வெண்டை சாகுபடி நல்லா வந்து பார்த்திங்கன்னா இது பந்தலில், அதாவது வந்து ஒரு பயிரை தொடர்ந்து பண்ணக்கூடாது, பந்தலில் வந்து ஊடு பயிராக மாற்று கிராப்பாக பண்ணணும்னு கிட்டத்தட்ட இந்த பந்தல் போட்டு 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. ஒரே இடத்துல ஒரே பயிரை போட்டோம்னா நம்மளுக்கு ஈல்டு வைஸாக குறையும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா நல்ல முறையில் நம்ம 4 சால் உழவு ஓட்டுவோம். மினி டிராக்டர் வச்சுக்கிறோங்க, சின்ன டிராக்டர். அதில் வழியாக வந்து கிழக்கு மேற்கு வடக்கு தெற்காக பார்த்திங்கன்னா ஒரு 4 சால் உழவு ஓட்டிட்டு பிறகு என்ன பண்ணுவோம், எருவு கொட்டலாம். அதில் வந்து நம்ம கோழி சாணி எருவுன்னு சொல்லுவோம். அது கிடச்சிதுன்னா இன்னும் நல்லா இருக்குங்க. ஒரு டிப்பர் எருவை எடுத்துன்னு வந்தோன்னா நம்மளுக்கு 2500 ரூபாய் வந்து இறங்குற செலவோடு இருக்குங்க. அதை எடுத்துன்னு வந்து ஒரு கொட்டி களைச்சிட்டு இந்த மாதிரி வெண்டை வர வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வெண்டை வர கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி 6000லேருந்து 7500 ரூபா வரையும் மார்க்கெட்டில் கிடைக்குங்க. அந்த வகையில் ஒரு ஏக்கருக்கு 1 கிலோ விதை இருந்தால் போதுமானதுங்க. ஏன்னா வெண்டை வந்து பார்த்திங்கன்னா குறுகிய நாள் பயிர், 3 மாதத்தில் 3 மாதம் தான் பயிர். நட்டதுலேருந்து கரெக்டாக ஒரு 7லேருந்து 8 நாளில் வந்து முளைப்பிச்சு வெளியே வந்துருங்க. அதுலேருந்து ஒரு 15 நாள் கிடச்சோம்னா நம்மளுக்கு களை எடுத்து விடணும். இது மொதல் களை எடுத்தாச்சுங்க. எடுத்துகிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 25 நாள் செடிங்க. இந்த நீங்கள் பார்க்குற செடி இப்போயே வந்து பார்த்திங்கன்னா மொட்டு கட்டிட்டு இருக்குங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நட்டதுலேருந்து கரெக்டாக 40ஆவது நாள் நம்மளுக்கு காய் ஒடிப்பு வந்துருங்க. அதில் ஒன்று விட்டு ஒரு நாள் நம்ம ஒடிக்க ஆரம்பித்தோம்னா கிட்டத்தட்ட 35லேருந்து 40 பறிப்பு வருங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா எப்போ வரும்னா அந்த வெயில், வெண்டையை பொறுத்தவரையும் வெயில் அதிகமாக இருக்கிற காலங்களில் நம்மளுக்கு ஈல்டு அதிகமாகவும் செடி நோய் தாக்குதல் எல்லாமே கம்மியாக இருக்குங்க. இந்த போல் மழை காலங்களில் நம்ம பயிரிடும்போது பார்த்திங்கன்னா உற்பத்தி திறன் கம்மியாகும். ஏன்னா இது வந்து வெப்பமண்டல பயிர்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் வந்து இந்த நாள்லனா மழை, இப்போ இந்த ஆண்டு இன்னும் மழை பொழிவு வரல, இருந்த போதில் மழை பெஞ்சிதுன்னா கிட்டத்தட்ட 20லேருந்து 25 பறிப்பு தான் வருங்க. அந்த 25 பறிப்புக்கு உள்ள நம்மளுக்கு காய் அடங்கிடுங்க. அப்போது ஒரு கிலோ வரையில் நம்ம மே மாதங்களில் 1 கிலோ வரை நட்டுட்டு நம்ம அறுவடை பண்ணோம்னா 150 கிலோ வரையும் அதிகபட்ச விளைச்சல் ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு பெறலாம். ஆனால் மழைக்காலங்களில் 70-80 கிலோ தான் வரும். இருந்தாலும் நம்மளுக்கு ரேட்டு அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஏப்ரல், மே, ஜூன் அந்த மாதங்களில் 15, 20, 10 அப்படின்ற விலை கிடைக்குங்க. ஆனால் இது நவம்பர், டிசம்பர் இந்த மாதங்களில் 30லேருந்து 40, 50, போன வாட்டி 70 ரூபா கூட விற்றுதுங்க. அது வந்து டிமாண்டை வச்சு ரேட்டு இன்க்ரீஸ் ஆகுங்க. இந்த பயிர் ஒரு நல்ல உழவு ஓட்டிட்டோம்னா ஒரு களை இருந்தால் போதுங்க. இல்லை இன்னொரு களை வெட்டோம்னா பில்லு அதிகமாக இருந்தால் இரண்டாவது களை வெட்டி விடலாங்க. அதே மாதிரி பூச்சி மருந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு 10 நாள் 15 நாளைக்கு ஒரு முறை மருந்து அடித்தா போதுங்க. ஒரு 7லேருந்து 6லேருந்து 6ல் 7 மருந்து அடிச்சிட்டாலே பூச்சி மேலாண்மைக்கு முடிஞ்சிருங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு லாபகரமான பயிராக இருக்குங்க. ஆனால் விலை மட்டும் 10ஓ 15ஓ போச்சுன்னா 7500 8000 விதை காஸ்ட் ஆகுது. அப்புறம் உழவு கூலி இருக்குது, அப்புறம் நடவு கூலி இருக்குது, அப்புறம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு ஏக்கர் ஒரு காகாணி உடைக்கிறதுக்கு ஒரு ஆள் இப்போ பறிப்புன்னு வச்சுங்களேன். ஒரு ஏக்கருக்குன்னா 3 ஆள் 4 ஆள் மினிமம். ஒரு ஆள் கூலி வந்து இன்றைக்கி 150 ரூபாங்க. அப்போது நான் ஒரு நாளைக்கு காய் ஒடிக்கிறதுக்கே 450 ரூபா செலவாகுங்க. அது இல்லாத இங்கேருந்து வண்டி வாடகையிலேருந்து டிரான்ஸ்போர்ட்டு அது ஏற்றி போகிறதுலேருந்து அங்கே கமிஷன் கொடுக்குறத விட நம்மளுடைய விவசாயிகள் மேலே தான். இங்கேருந்து நான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய விவசாயிகள் வந்து கோயம்பேட்டுக்கு அனுப்புகிறோம், அப்புறம் தாம்பரம் அனுப்புகிறோம், அப்புறம் செங்கல்பட்டு. இது போல் தினமும் காலையில் மார்க்கெட்டுக்கு காலையில் ஒரு 8 மணிக்கெலாம் வந்துடும் தாம்பரம் மார்க்கெட்டு வண்டிங்க. கோயம்பேடு மார்க்கெட் வண்டி இன்னும் ஒரு 6 மணி, மாலை 6 மணி அளவில் வந்துடும். இந்த இடத்துல நம்மளுடைய கழனிக்கு எதுக்காக ட்ரேவில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூட்டையில் அனுப்புறது இல்லைங்க, ட்ரேவில் அனுப்புகிறோங்க. காய் வந்து கசங்காமல் நல்ல இருக்கும், நம்ம எப்படி அனுப்புகிறோமோ அதே போல் இருக்கும். மார்க்கெட்டில் நல்லா ரேட்டு கிடைக்கணும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா இன்னமும் பார்த்திங்கன்னா இங்கே ஏற்றி வண்டியில் வைக்கிற கூலி, நம்மளுது தான் இருக்குதுங்க விவசாயிங்களுக்கு. அங்கேருந்து ஏற்றி போகிற கூலி ஒரு ட்ரேவை மூட்டையாக இருந்தால் 1 ரூபா கிலோ, ட்ரேவில் ஏற்றி போனால் 1.5 ரூபாங்க. கமிஷன் வந்து ஏற்கனவே 10 ரூபா. அது மட்டும் ஆண்டு எவ்வளோ காலமாக இருந்தாலும் 10 ரூபா கமிஷனில் வந்து 100க்கு 10 ரூபா கமிஷனில் இருக்குதுங்க. இதெல்லாம் மாறணும்னு நாங்கள் ஆசைப்பட்றோம். ஏன்னா நம்ம ஒரு செல்லை வாங்குகிறோம், ஒரு சிமெண்ட்டு மூட்டை வாங்குகிறோம், எல்லாமே மேனுஃபேக்சர் கம்பெனிலேருந்து இங்கே வந்து இறங்குறது அந்த குடோன்னு அந்த லாபம் அந்த டீலர் விற்பனையிலேருந்து எல்லாமே கன்சியூமர்கிட்ட விற்கிறாங்க. ஆனால் விவசாய பொருள் மட்டும் விவசாயிங்கிட்ட இங்கேருந்து கோயம்பேடு போய் அங்கே விற்பனை ஆகி அந்த லாபம் கிடைக்கிறது முதல் 100 ரூபா விற்கிதுன்னா 25 ரூபாய் எங்களுடைய லாபத்தில் எங்களுடைய வருமானத்துலேருந்து போகுதுங்க ஐயா. உழவு ஓட்டி எருவு கொட்டி அதுக்கப்புறம் விதையை நட்டோம்னா 7 நாள்லேருந்து 8 நாளில் முளைப்பு வருங்க. முளைப்பு வந்த உடனே பார்த்திங்கன்னா அதில் நம்ம விதை நட்ட உடனே ஒரு தண்ணி பாசனம், நம்ம சொட்டு நீர் பாசனத்தில் தான் நம்ம பயிர் பண்ணிக்கிறோம். அந்த சொட்டு நீர் பாசனம் பார்த்திங்கன்னா ஈரப்பதத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணியை பாசுவோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா ஒரு 4 நாளைக்கு 3 நாளைக்கு ஒன்ஸு இந்த நாளில் விட்டால் போதும். அதே மே மாதங்களாக இருந்தால் தினமும் ஒரு 6 மணி நேரம் நம்ம கிளப்பி விட்டோம்னா சொட்டு நீர் பாசனத்தில் நம்மளுக்கு மிச்சமாகும். இதே பார்த்திங்கன்னா தான் தண்ணி பாசனம்னா பல்லாயிரம் லிட்டரு கணக்கில் தண்ணி சேவ் ஆகும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம மம்டி வச்சிக்கின்னு இன்றைக்கி பூரா நின்னோம்னா ஒரு ஏக்கர் பாசத்துக்கு குறைஞ்சது 6 மணி நேரம் 7 மணி நேரம் ஆகுங்க. அதுக்கு கரண்ட்டு வருமா வராதான்றத டிமாண்ட் இருக்குங்க. அந்த வகையில் நம்ம சொட்டு நீர் பாசனம் பண்ணோம்னா ஒரே நேரத்தில் 1 மணி நேரத்தில் எல்லா வயலும் பாஞ்சிருங்க. அப்போது தண்ணியும் மிச்சம், நம்மளுக்கு ஆள் ஆளும் தேவையில்ல, ஆள் கூலியும் தேவையில்ல. நம்ம மோட்ரு கிளப்பி விட்டுட்டு நம்ம அடுத்த வேலையை விவசாயத்தில் காய் ஒடிக்கலாம், மருந்து தெளிக்கலாம், மற்ற வேலைகளை பார்க்கலாம். அந்த வகையில் வந்து சொட்டு நீர் பாசனம் எனக்கு இன்றைய நாளில் வந்து இன்றியமையதாக இருக்குது. ஏன்னா தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு எல்லாம் போயிடுறதுனால ஆள் பற்றாக்குறை எல்லா கிராமங்கள்லேயும் விவசாயம் நலிவடைஞ்சதுக்கு காரணமும் அதுவும் ஒரு காரணமாக இருக்குது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா நீர் பாசனம் செடிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிணறு வழி பாசனம் தான் நம்ம பகுதி பண்ணுறோம். ஏன்னா இதில் மின்சாரம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 6 to 12, 12 to 6, night இரவு 10 மணிக்கு மேலே மின்சாரம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா நம்ம சொட்டு நீர் பாசனம் அமைச்சா ஒரே நேரத்தில் 1 ஏக்கரும் பாசனம் 4 ஏக்கரும் பாசனம் கூடிய வசதி வாய்ப்புகள் இந்த சூழலில் இருக்குது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருவரும் நீங்கள் என்ன பண்ணணும்னா சொட்டு நீர் பாசனம் அவசியம் மானியத்துலேயும் இருக்குது. நேரடி விவசாயிகள் நீங்கள் தரமான பைப்பை நீங்கள் போய் கேட்டு வாங்கி போட்டுக்கலாம். 100% நம்மளுடைய வருமானத்தை கூடுதலாக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சொட்டு நீர் பாசனம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வேரினுடைய வளர்ச்சி அபரிவிதமாக இருக்கும், மண் பொசு பொசுப்பு கொடுக்கும், அங்கே இருக்காது. இவ்வளோ நன்மைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாத நம்ம சொட்டு நீர் பாசனத்திலேயே பார்த்திங்கன்னா உயிர் உரங்கள்லாம் கொடுக்குறோம். ஏன்னா மண்ணில் வந்து பல்லாண்டு காலமாக வந்து நம்ம கெமிக்கல்ஸ், அதாவது டிஏபி, காம்ப்ளெக்ஸ், பொட்டாசி இதெல்லாம் போட்டு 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 மண் வந்து பார்த்திங்கன்னா இறுக்கமாக இருக்குது ஒன்று. அதே மாதிரி நுண்ணுயிரிகள்னு சொல்லுவோம். நம்ம சாப்பிட்ட சாப்பாடு எப்படி செரிமானம் ஆகுதோ அந்த அளவு அதே போல் இந்த பயிர்களுக்கு நம்ம கொடுக்குற மருந்தும் செரிமானம் ஊட்டப்பட்டதுக்கு அப்புறம் தான் அதுக்கு மருந்தாக கன்வெர்ட் ஆகும், நியூட்ரியண்ட்டாக கன்வெர்ட் ஆகும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா நாம் ஒவ்வொருவருமே வந்து பார்த்தோன்னா அசோஸ்பெரிலம், பாஸ்போ பாக்டீரியா, சூடோமோனாஸ் விரிடி இவையான பூஞ்சான நோய்களும் இருக்குது, பயிர்களுக்கு வளர்ச்சி ஊக்கிகளும் இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சகாவியா தெளிக்கலாம், மீன் அமினோ அமிலம் தெளிக்கலாம். இது போல் வந்து இயற்கை முறையிலையும் நம்ம கட்டுப்படுத்தலாம். அது மட்டும் இல்லாத பூச்சி கண்ட்ரோலுக்கு பார்த்திங்கன்னா எல்லோ கலர் ஷீட்டுன்னு மஞ்சள் கலர் அட்டை, அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தகரத்தில் கூட கட் பண்ணிவிட்டு அதில் மஞ்சள் கலர் பெயிண்ட்டை பண்ணி கிரீஸ்ன்னு சொல்லுவோம், அதை அப்ளை பண்ணிட்டீங்க கட்டிட்டீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு 8-10 இடங்களில் கட்டிட்டிங்கன்னா அந்த அந்து பூச்சி, சாறு உறிஞ்சும் பூச்சி இதெல்லாம் மாட்டிக்குங்க. மாட்டிக்கிச்சுன்னா நம்மளுக்கு வந்து பூச்சி தாக்குதல் கம்மியாகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு செலவினம் கம்மியாகும். இப்போது ஒரு வருமானம் 10,000 ரூபாய் ஆகுதுன்னா அதில் செலவு வந்து 8,000 ரூபாய் ஆச்சுன்னா நம்மளுக்கு வருமானம் லாபம் கிடைக்காது. அந்த வகையில் இதெல்லாம் வந்து பூச்சி மேலாண்மை, நீர் மேலாண்மை மற்றும் வந்து உர மேலாண்மை இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணின்னு வந்தோம்னா தான் நம்மளுடைய லாபத்தை நம்ம அதிகரிக்க முடியும். நம்ம ஒவ்வொருவரும் முதல்ல வந்து நம்ம பயிரிட ஆரம்பித்தாலே நம்ம வந்து மண் பரிசோதனை ஒவ்வொருவரும் பரிசோதனை பண்ணியிருக்கணும். அந்த மண் பரிசோதனையுடைய விளக்கம் என்னென்னா, ஒரு நம்ம ரத்தம் செக் பண்ணியிருப்போம் நிறைய பேர். ஆனால் நம்ம விவசாயிகள்கிட்ட பல்வேறு வகையான விவசாயிகள் எல்லாருமே என்ன பண்ணுறோம், மண்ணை நம்ம பரிசோதிக்கிறதே கிடையாது. ஆனால் ஒரு ஜுரம் அடித்தா உடனே போய் பிளட் செக் பண்ணணும். அடுத்த ஜுரம் வந்தால் அடுத்து அது ஒவ்வொரு ஆளும் 10 வீடு 5 வீடு எல்லாமே பிளட் செக் பண்ணியிருப்போம். ஆனால் மண்ணுக்கு பல்லாண்டு காலமாக நம்ம வாழுறோம், நம்ம மூதியார்கள்லேருந்து இதே விவசாயம் பண்ணுறோம். இன்றைக்கி என்ன காராமிலம் இருக்குது, பிஹெச் நிலைமை இருக்குது, நம்மளுடைய மாவட்டத்துக்கு நம்மளுடைய கிராமத்துக்கு என்ன பயிர் வந்து நல்லா விளையும், அதுபோல் காரணிகள்லாம் நீங்கள் வேளாண் துறையை அணுகி மண் பரிசோதனை ஒரு எதுவும் இல்லை, 30 ரூபாங்க ஐயா. நீங்கள் உங்களுடைய மாவட்ட நிர்வாகத்தில் ஒரு ஆய்வு மைய கூட இருக்குதுங்க, அங்கே மண்ணை எடுத்து போய் கொடுத்தீங்கன்னா ஆய்வு பண்ணி கொடுத்துருவாங்க. வாட்ரு அதேமாதிரி தண்ணி, நம்ம சொட்டு நீர் பாசனம்னா சில கிராமங்களில் சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா பைப்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த உப்பு தண்ணியால் வந்து பைப்பு வந்து தண்ணி சொட்டாமல் சீக்கிரமாகவே போயிடும். அந்த வகையில் வந்து நீரையும் நீங்கள் பரிசோதனை பண்ணணும். அந்த பரிசோதனை பண்ணி நீங்கள் பயிர் வைக்கும்போது அவங்க உங்களுக்கு விளக்கங்களை கொடுத்துப்பாங்க, உங்கள் இதெல்லாம் பண்ணுங்கள், இதெல்லாம் செய்யுங்க, அப்படி நம்மளுடைய மண்ணில் வந்து காரமோ அமிலமோ கம்மியாகவோ அதிகமாகவோ இருந்தால் அவங்க விளக்கம் கொடுப்பாங்க. நம்ம தக்க பூண்டு, சனப்பை இது போன்ற பயிர்களை நம்ம விளைவிச்சு மடக்கி உழுதும் போது பார்த்திங்கன்னா மண்ணினுடைய தரம் வந்து இன்னும் உயரும். அதே மாதிரி அங்ககச்சத்துன்ற மாதிரி நம்ம ஒவ்வொரு பயிருக்கும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம கொடுக்கணும். எருவுகளை கொடுக்காம நம்ம பயிர் வைக்கும்போது என்னென்னா, இந்த முறை எரு கொடுக்கலனாலும் நல்லா விளைஞ்சிரும். ஆனால் அடுத்த ஆண்டு நீங்கள் பயிர் வைக்கும்போது நிச்சயமாக அந்த பயிர் நல்ல விளைச்சலை கொடுக்காது. அது மட்டும் இல்லாத நோய் தாக்குதலுக்கு அதிகமாக உள்ளாகும். நோய் தாக்குதல் உள்ளாயிடுச்சுன்னா உங்களுக்கு செலவு அதிகமாக, ஒரு 4 மருந்து என்ன 6 மருந்து என்ன, அப்போ பண்ணிங்கன்னா 12 மருந்து அடிச்சிங்கன்னா ஒரு மருந்துக்கு ஒரு டேங்குக்கு நீங்கள் 150 ரூபா போய் எந்த கடையில் நீங்கள் மருந்து வாங்க போனீங்கனாலும் 150 ரூபா ஒரு டேங்குக்கு. இது புழுக்கு ஒன்று கொடுப்பாங்க, நோய்க்கு ஒன்று கொடுப்பாங்க, பேனுக்கு ஒன்று ஒன்று இது மாதிரி ஒரு 4-5 வகையான மருந்துகளை டானிக்குன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அந்த வகையில் உங்களுக்கு செலவினத்தை கூட்டும்.
அந்த வகையில் ஒவ்வொரு விவசாயியும் நாம் வந்து மண் பரிசோதனையை செஞ்சு என்ன பயிரை வைக்கணும், எந்த மாதத்தில் எந்த பயிரை வைக்கணுன்றது நம்மளுக்கு தெரியணும். ரெண்டாவது மார்க்கெட்டினுடைய நிலவரம் ஒரு ஆண்டுகளாக நீங்கள் கணிச்சு பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாதங்களில் விலை போகும், எந்த மாதங்களில் விலை வீழ்ச்சியாகும், எந்தெந்த காய்கறிகள்லாம் விளைச்சல் ஏற்படும், இதெல்லாமே உங்களுக்கு அத்துப்படி ஆகிடும். பல விவசாயிகளுடைய நீங்கள் கலந்தாய்வு பண்ணி எந்த ரகம் நல்லா இருக்கும், எந்த இதில் விளைச்சல் அதிகமாக இருக்குதுன்றதெல்லாம் நீங்கள் கேட்டு அறிஞ்சு நீங்கள் விவசாயம் பண்ணிங்கன்னா மிக சிறப்பான விவசாயியாகவும் நல்ல ஒரு லாபம் ஈட்டும் விவசாயியாகவும் உங்களாலும் மாற முடியும். ஏன்னா நம்ம விவசாயிகள் வந்து வருமானம் ஆண்டு ஆண்டு காலமாக சொல்லிகிட்டு இருக்கிறோம், வருமானம் இல்லை வருமானம் இல்லை. சரியான விலை மட்டும் நம்மளுக்கு இருந்ததா நிச்சயமாக நம்மளுடைய வருமானத்துக்கு இட வேறு யாராலையும் சம்பாதிக்க முடியாதுன்ற நிலையே நம்மளுக்கு இருக்கும். ஏன்னா ஒரு கிலோ வெண்டைக்காய் இன்றைக்கி 30 ரூபான்னு சொல்கிறேன்னு வச்சுங்களேன், 30 ரூபா ஒரு நாளைக்கு கிலோ, ஒரு 100 கிலோ ஒரு ஏக்கரில் தாராளமாக இருக்கலாம். 100 கிலோ விலை 3000 ரூபாய் சம்பாதிக்கிறோன்னு வச்சுங்களேன். அப்போது 45 பறிப்பு நான் பறிக்கலான்றேன். 4.5 டன்னு இருக்கலாம் கூட ஒரு 3 டன்னு வச்சுக்கோ. ஒரு கிலோ 30 ரூபான்னா 90,000 ரூபா ஒரு ஏக்கரில் சம்பாதிக்க முடியும். அப்போ 2 ஏக்கர் விவசாயம் பண்ணால், நான் சொல்கிறது புரியுங்களா? அந்த போல் வந்து நம்மளுடைய விலை மட்டும் இதே 10 ரூபா 12 ரூபா போச்சுன்னா 4.5 டன் 4 10 40,000 ரூபா. அதில் விதை காஸ்ட்டு 8,000 ரூபா போயிடும். அப்புறம் உரம் கூலி எல்லாம் போச்சுன்னா 30,000 ரூபா செலவாயிடும். அப்போ மீதி 10,000 தான் லாபம் கிடைக்கும். அந்த விலையை வச்சு தான் விவசாயிகளுடைய வருமானம் லாபமாக நஷ்டமான்றதை நிர்ணயிக்கக்கூடிய சக்தியாக இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம புடலஞ்செடி, பீர்க்கஞ்செடி, சொரச்செடி மற்றும் பார்த்திங்கன்னா தர்பூசணி, கிரணி பழம், அது பார்த்தா மூக்குத்தி ரோஸு, சாமந்தி போன்ற எண்ணற்ற பயிர்களை நம்ம பயிரிட்டு தான் வரோம். அந்த வகையில் பார்த்தோன்னா இப்போ நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய பயிர் பார்த்திங்கன்னா புடலஞ்செடி. இந்த புடலஞ்செடி பார்த்திங்கன்னா ஒரு லாபகரமான பயிர்னு சொல்ல முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதனுடைய வாழ்நாள் கிட்டத்தட்ட 6 மாத காலங்க ஐயா. இதுக்கும் என்ன பண்ணுறோம்னா நம்ம முதல்ல உழவு நல்ல முறையில் ஒரு 6 சால்லேருந்து 8 சால் நல்ல முறையில் உழவு ஓட்டணுங்க. உழவு ஓட்டிட்டு இப்போ பார்த்திங்கன்னா நாம் வந்து மேலேருந்து தண்ணியை கீழே விடுற அளவுக்கு சொட்டு நீர் பாசனத்தை அமைச்சிருக்கிறோம். எதுக்காக இந்த விஷயத்தை நம்ம பார்த்தோம்னா, இப்போ நம்ம சொட்டு நீர் பாசனத்தை கீழே போடலாம். கீழே போட்டோம்னா கிழக்கு மேற்கு தான் ஓட்ட முடியும், வடக்கு தெற்கு ஓட்ட முடியாது. அப்போது இதில் வந்து 4 சாலுகள்லையும் நம்ம மினி டிராக்டர் வச்சுக்கிறோம், அப்புறம் மினி வீடர் வச்சுக்கிறோம். இந்த வகையில் பார்த்தீங்கன்னா களையை வந்து ஆட்கள் இல்லாமலே நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு இது ஒரு ஏது வகையான வகையாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாத மழைக்காலங்களில் நம்ம பெட்டை இன்க்ரீஸ்மெண்ட் பண்ணி சொட்டு நீர் பாசனம் ட்ராப் வந்து 1 மணி நேரம் ஓடனா 16 லிட்டரு வந்து வெளியே வருங்க. ஆனால் இந்த வகையில் நம்ம போடும்போது பார்த்திங்கன்னா தண்ணி வந்து மிச்சமாகும். அதிகபட்சம் 10 நிமிஷம் கொடுத்தா போதும், இதுக்கான தண்ணி நம்ம கொடுத்துட முடியும். அதான் அந்த வகையில் தான் இதை போட்டிருக்கோம். நல்ல நான் ஒரு 6 சால் உழவு ஓட்டிட்டு ஒவ்வொரு ஒரு 2 கிலோ அளவுக்கு வந்து உரத்தை வந்து குழி குழியாக நாங்கள் கொட்டிடுவோம். கொட்டிட்ட பிறகு நான் அதாவது வந்து இந்த ஃபீல்டு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே குழித்தட்டு, அதாவது வந்து துல்லிய பண்ணை திட்டம்ன்ற முறையில் தான் நம்ம இப்போது சாகுபடி புடலையே பண்ணுறோம். அந்த வகையில் வந்து இந்த ஃபீல்டு ரெடி ஆகுதோ இல்லையோ ஒரு 20 நாட்களுக்கு முன்பாகவே நம்ம என்ன பண்ணுவோம், 98 குழி இருக்குங்க. அந்த ட்ரேவில் நம்மளுடைய கோகோ ஃபிட்டுன்னுவோம், அந்த தென்னை நார் கழிவு எடுத்துகிட்டு வந்து அதில் போட்டு அதில் ஒவ்வொரு விரையாக இன்சர்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பாக்கெட்டுக்கு 180லேருந்து 200 வரை இருக்கும். அது கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி மாறும். பல்வேறு வகையான கம்பெனி சீட்ஸு கிடைக்குது. அந்த வகையில் நாம் இப்போ பண்ணுறது புடலஞ்செடியில் கோவைன்ற ஒரு ரகத்தை நாம் இப்போ பயிரிட்டு இருக்கிறோம். இது என்னென்னா அதிகபட்சம் ஒரு அரை அடி அளவுக்கு இந்த ஷார்ட்டில் இருக்கும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா எருவு கொட்டிட்டு அந்த குழித்தட்டுலேருந்து செடி வந்து ஒரு 20 நாளில் வந்துடும். அந்த 20 நாள் செடியை எடுத்துகிட்டு வந்து நம்ம குழிக்கு 4 3 2ன்னு நம்மளுக்கு ஒரு செடி, ஒரு குழிக்கு நம்ம இப்போ 4 செடி வச்சுக்கிறோம். இதே வெயிற்காலமாக இருந்தால் நம்ம 3 செடி தான் வைப்போம். ஏன்னா இது வந்து மழையில் 1 2 செடி செத்தா கூட மீதி நம்மளுக்கு இருப்பு இருக்கும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா நாம் குழிக்கு 4 செடி நட்டிருக்கோம். அது நட்ட உடனே கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாட்களில் ஒரு களை எடுத்து விடுவோம். களை எடுத்த உடனே மீதி இருக்கிற இடங்கள் எல்லாம் மினி வீடர் எடுத்துகிட்டு வருவோம், இல்லை மினி டிராக்டர் எடுத்துகிட்டு வந்து நல்ல முறையில் ஒரு 2 சால் ஓட்டி விட்டுட்டோம்னா அதோட ஒரு 20 நாட்கள் நம்மளுக்கு களை கட்டுப்பாடு வந்துடும். இப்போது 15-20 நாள் ஆச்ச உடனே சின்னதாக அந்த கூன் வண்டு மாதிரி இருக்குங்க. அதுக்கு நம்ம ஒரு லைட்டாக ஒரு லேசான மருந்தை வந்து கடையில் போய் அந்த ஃபோட்டோ எடுத்து போனோம்னா கொடுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து நோய்க்கும் அந்த புழுவுக்கும் ஒரு மருந்து அடித்து விட்டோம்னா அதோட கிட்டத்தட்ட இப்போ வந்து பார்த்திங்கன்னா 20 நாள் ஆகுதுன்னா 20 நாள்லேயே நம்மளுக்கு அதை சணல் கட்டக்கூடிய பக்குவத்துக்கு வந்துடுது. இப்போது சணலை எடுத்துன்னு வந்து அதை பார்த்தீங்கன்னா அது தெரியுங்க, பின்னாடிலாம் கட்டின்னு வந்துட்டோம், இது பெண்டிங் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த சணல் பூரா கிட்டத்தட்ட கட்டி விட்டோம்னா அதிகபட்சம் ஒரு 40லேருந்து 42 நாட்கள்லாம் கொடி நம்மளுக்கு பந்தல் முழுக்க பரவிடும். 45ஆம் நாள்லேருந்து பிஞ்சு பூ வச்சு பிஞ்சு வச்சுருங்க. 60ஆம் நாட்களில் நாம் காய் ஒடிக்க தயாராகலாம். மார்க்கெட்டுக்கு நம்ம காய் நீங்கள் எந்த வியாபாரிக்கு எந்த தாம்பரத்துக்கு அனுப்புனாலும் அனுப்பலாம். தாம்பரமாக இருந்தால் காலையில் வண்டி வரும், காலையில் ஒடிச்சு அனுப்பணும். இது கோயம்பேடாக இருந்தால் ஈவினிங் வரும், அதுக்கு ஒடிச்சு அனுப்பலாம். அப்போது ஒரு நாள் விட்டு நம்ம ஒரு நாள் காய் ஒடிக்க ஆரம்பித்தோம்னா விதை நட்டதுலேருந்து 60ஆம் நாள் தான் நம்மளுக்கு ஒடிப்பு வரும். ஒடிப்பு வந்ததுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா 3 மாதத்துக்கு 45லேருந்து 50 நாள் காய் ஒன்று விட்டு ஒரு நாள் உடைக்கலாம். அந்த வகையில் பார்த்தோன்னா இது 2 மாதம் ஆகுங்க. ஒன்று விட்டு ஒரு நாள் நம்ம காய் ஒடிக்கும் போது ஒரு ஏக்கர் குறைஞ்சது 400லேருந்து 350 250. இது எப்படின்னா அமாவாசை அப்போ பார்த்தீங்கன்னா அதிக பூ பிஞ்சு வச்சு வைக்கிங்க, வச்சுதுன்னா அப்படியே பௌர்ணமி எப்போ குறையுங்க, அதுலேருந்து இன்க்ரீஸ் ஆகும். அப்போது நம்மளுக்கு 400 கிலோ வருதுன்னா அப்படியே 300 கிலோ 250 கிலோ அதிகபட்சம் 150 கிலோ 100 கிலோவில் வந்துருங்க. அப்படியே மேலேயும் கீழேயும் அப்படியே போயிட்டு அதிகபட்சம் ஒரு ஏக்கருக்கு 15 டன் அறுத்தவங்களும் இருக்கிறாங்க, 35 டன்னு அறுத்தவங்களும் இருக்கிறாங்க. நம்ம பராமரிப்பை பொறுத்து தான் இதனுடைய விளைச்சல் கூடும். நீங்கள் மொத மொத பந்தல் அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா விளைச்சல் அபரிவிதமாக இருக்கும். அப்போது ஏன்னா மண்ணில் ஏற்கனவே நீங்கள் வேறு எதனா பயிர் பண்ணியிருப்பீங்க. இப்போ நீங்கள் புதுசாக வந்து இந்த கொடி பயிர் வைக்கணும்னா அதுக்கு தேவையான நுண்ணூட்டச்சத்து, அதுக்கு தேவையான உரம் எல்லாமே அந்த செடிக்கு கிடைக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா முதல் தரப்புலாம் நம்ம காய் போடும்போது ஒரு நாளைக்கு 1 டன்னுலாம் காய் அறுத்துக்கிறோங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைன் போய் வந்தால் போதும், 4 ட்ரே 3 ட்ரே அந்த அளவுக்கு வந்து காய்ப்பு நிறைய காய்ச்சுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம வெண்டைக்காய்லாம் பார்த்தீங்கன்னா சொனப்பிடுங்க. அதுக்கு கை க்ளோஸை போட்டுன்னு உரையை போட்டுன்னு தான் பறிப்போம். நம்மளுக்கு இது அப்படி கிடையாதுங்க. இதை நம்ம நின்றுங்கன்னே ஸ்டாண்டிங்லேயே பண்ணின்னு ஒரு அண்ணன் கூட வச்சுக்கின்னு பறிச்சுன்னு போயிடலாம். அப்போ ஒரு ஏக்கருக்கு அது 4 ஆள் சொன்னேன் ஒடிக்கிறதுக்கு ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா 2 ஆள் இருந்தால் போதும். ஒரு ஏக்கரை அதிகபட்சம் 2 மணி நேரம் இல்லை அரை மணி நேரம் 1 மணி நேரத்தில் 1 மணி நேரத்தில் மினிமம் ஓடிச்சிட்டு நம்ம அடுத்த வேலைக்கு போயிடலாம். ஆனால் வெண்டைக்காவை 4 ஆள் பறித்தா கூட அதிகபட்சம் 4 மணி நேரம் ஆகுங்க. அப்போது நம்மளுக்கு ஈல்டு வைஸாகவும் அது குறைவாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா 1 மணி நேரம் தான் ஆள் ஆகும், 2 பேரும் பறிக்கலாம். ஈல்டு வைஸாக பார்த்தீங்கன்னா 300 கிலோ 400 கிலோ பறிக்கிறோம். அப்போ 10 ரூபான்னா கூட நம்மளுக்கு 4000 ரூபாய் ஒரு நாளைக்கு கிடைக்கும். இன்றைய மார்க்கெட்டு நிலவரப்படி 20 ரூபா கிடைக்குதுங்க. அப்போ 100 கிலோ காய், ஒரு 100 கிலோ காய் கிடைச்சா கூட நம்மளுக்கு 2000 ரூபாய் கிடைக்கும். 45 நாளில் நம்ம டிவைட் பண்ணி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர் எந்த அளவுக்கு போட்டாலும் ஒரு 1 லட்ச ரூபாயிலேருந்து 1.5 லட்ச ரூபாய் நிச்சயமாக நம்மளுக்கு எளிமையாக கிடைத்திடும். இந்த பந்தல் ஸ்ட்ரக்சர், இந்த பந்தல் வந்து நிரந்தர பந்தல்னு சொல்லுவோம். இந்த நிரந்தர பந்தல் எப்படி அமைக்கிறதுனா, சுற்றி அவுட்டரை பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மளுக்கு கருங்கல். இந்த கருங்கல் மூலயமா போட்டது. இது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டாட்டா கம்பின்னு சொல்லுவோம். அந்த கம்பியை போட்டு இன்றைய நீங்கள் பார்க்கக்கூடிய பந்தலினுடைய நாட்கள் பார்த்தீங்கன்னா 12 வருஷம் ஆகுதுங்க. 12 வருஷத்துக்கு அப்புறம் தான் இது கருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது மாதிரி ஆயிருக்குதுங்க. இதுக்கு முன்னாடி 12 வருஷமும் இங்கே பந்தல், பீர்க்கன், சொரை இது மாதிரி மாற்றி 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 பாகல் போன்ற பல்வேறு வகையான பயிர்களை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போது சராசரியாக கழியில் வந்து நிறைய பேர் நீங்கள் கழியில் பண்ணியிருப்பீங்க. அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்றதை சொல்கிறேங்க. நம்ம கழியால் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதே ஏக்கருக்கு 1 லட்ச ரூபாய் ஆகும். 400லேருந்து 600 கழி ஒரு ஏக்கருக்கு தேவைப்படும். கம்பி 10க்கு 10 பண்ணி டொயின் பண்ணுவீங்க. போனீங்கன்னா 1 லட்ச ரூபா செலவாகும், ஆள் கூலி எல்லாமே சேர்த்து. இப்போ நம்ம நிரந்தர பந்தல் பண்ணும்போது ஏக்கருக்கு 2 லட்ச ரூபாய் செலவாகும். 1 கிலோ கம்பி இன்னைய மார்க்கெட்டு பிரகாரம் 160 ரூபா. ஒரு கருங்கலினுடைய விலை 750 ரூபா. ஆள் கூலி ஒரு ஏக்கருக்கு போகிறதுக்கு 45,000 ரூபா. மொத்தத்தில் ஒரு 2 லட்ச ரூபா ஆகுதுன்னு வச்சுங்களேன். ஒரு 800 கிலோ கம்பி தேவைப்படும் ஒரு ஏக்கருக்கு நம்ம இந்த நிரந்தர பந்தல் அமைக்கணும்னா. இப்போ அரசாங்கத்தின் மூலயமாக ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80,000 ரூபா சப்சிடியும் கொடுப்பாங்க. தோட்டக்கலைத்துறையின் மூலயமாக கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் அங்கே உங்களுடைய வேளாண் தோட்டக்கலைத்துறை அதிகாரியை சந்தித்து நாங்கள் இது மாதிரி நிரந்தர பந்தல் போட்டிருக்குங்களா, மானியம் இருக்குங்களான்னு கேட்டிங்கன்னா அவங்க தகவலை கொடுப்பாங்க. அதை நீங்கள் அணுகி பெற்றுக்கலாம். அப்படி நம்ம போடக்கூடிய பந்தல் கிட்டத்தட்ட 10 வருஷம் 12 வருஷம் இருக்கும். ஆனால் கழியால் போடக்கூடிய பந்தல் 3லேருந்து 4 ஆண்டுகள் தான் இருக்கும். ஆனால் 4 ஆண்டுகளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கழி கூட உங்களுக்கு மீதி நிற்காது. ஆனால் இந்த கம்பியை பொறுத்த வரையும் நம்மளுக்கு 4 × 3 அப்படியே 3 இப்போ 12 வருஷம் ஆயிடுச்சுங்களா, இது மிஞ்சி போனால் இன்னும் 1 வருஷமாக 2 வருஷமாக இருக்குங்க. ஒரு 15 வருஷம்னு வச்சுக்கலாம். 4 4 3 12, அப்போ 4 போகம் வந்து கழியால் பண்ண பந்தல் வந்து இது 4 டைம் நீங்கள் போட்டு எடுத்தோன்னா 4 லட்ச ரூபாய் ஆகிப்போச்சு. இதே ஒரே டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு 2 லட்ச ரூபாய். அதுலேயும் நீங்கள் தோட்டக்கலைத்துறை மூலயமாக மானியத்தை பெற்றீங்கன்னா 80,000 போயிடும். 1,20,000 ரூபாய் தான் உங்களுக்கு கூடுதல் செலவு. அந்த 1,20,000 ரூபாயும் ஒரே ஆண்டுக்கு நீங்கள் போடக்கூடிய அந்த ஒரே ஆண்டுகளுக்குள்ளே ஒரு போகத்தில் புடலங்காயோ சொரக்காயோ நல்ல ரேட்டு போச்சுன்னா உங்களுக்கு அதையும் பெற்று கொடுத்துரும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நிரந்தர பந்தல் போடுறதுல இவ்வளோ நன்மை. நாளைக்கு இந்த பந்தல் எல்லாம் முடிஞ்சிச்சு, நான் இந்த பந்தலை நான் பிரிச்சுட்டு வேறு பயிருக்கு நான் வைக்க போகிறேன்னா சுற்றி இருக்கிற கல் நம்ம வாங்க சொல்ல 600 ரூபா இருந்தது, இன்றைக்கி 750 ரூபா மார்க்கெட்டு. இன்றைக்கி எனக்கு 150 ரூபா கல்லுக்கு கூடுதல் ஆயிடுச்சு ஒன்று. ரெண்டாவது இந்த கம்பியை எடைக்கு போட்டால் கூட இன்றைக்கி 35 40 ரூபா கிடைக்கும். 800 கிலோ கம்பி இருக்குது, அதை நீங்களே கால்குலேட் பண்ணிங்க. அப்போது எப்படியா இருந்தாலும் இதில் ஒரு 2 லட்ச ரூபா செலவு பண்ணி நம்ம போட்டு இருந்தால் கூட மீதி நம்மளுக்கு மறுபடியும் ஒரு 70,000லேருந்து 80,000 ரூபா நம்மளுக்கு ரீஃபண்டாகவே வந்துடும். அப்போது 12 வருஷமாக நம்மளுக்கு உற்பத்தி பண்ணுறோம். அடுத்ததாக பார்த்தா இதையும் நம்மளுக்கு லாபகரமாக இருக்குது. இந்த வகையில் 2019ஆம் ஆண்டு சவுத் இந்தியா யங்ஸ்டர் அவார்டு விருது கொடுத்தாங்க. அது எதுக்காக கொடுத்தாங்கன்னா, கிர்னி பழத்தில் ஒரு ஏக்கரில் 20 டன்னு மகசூல் எடுத்தோம். அதுவும் பார்த்திங்கன்னா நிலப்போர்வை, இந்த சொட்டு நீர் பாசனம் மற்றும் உயிர் உரங்கள் இதெல்லாம் பயன்படுத்தி நல்ல விளைச்சல் எடுத்த விவசாயி, இளம் விவசாயி அப்படின்ற அளவுக்கு விருது கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பந்தல் காய்கறிகள்லாம் நல்ல தொழில்நுட்பத்தை அடாப்ட் பண்ணி நல்லா செயல்படுறதுனால பல்வேறு வகையான அரசு துறைகள்லேருந்து, வேளாண் துறைகள்லேருந்து, தோட்டக்கலை துறைகள்லேருந்து எல்லாமே நம்மளுக்கு நிலத்தை வந்து விசிட் கூப்பிட்டு வருவாங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய எண்ணெய் வித்துக்கள் ஆராய்ச்சி நிலையம் திண்டிவனம் கேவிகேவிலையும் நம்மளுக்கு விருது கொடுத்துருக்காங்க. அங்கேயும் நம்ம பெற்றிருக்கிறோம். இந்த மாதிரி எஜுகேஷன் எடுத்துகிட்டு இந்த விவசாயத்தை நம்ம வரும்போது பார்த்திங்கன்னா நிறைய வந்து திட்டங்களை நம்ம உட்புகுத்துறதுக்கு, ரெண்டாவது வந்து நல்ல விவசாயிகளாக இருப்பாங்க, நல்ல தொழில்நுட்பங்களாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நல்ல விளைச்சல் எடுப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த விஷயத்தை எப்படி நம்ம ப்ரொமோட் பண்ணுறது, எப்படி சொல்கிறது, இதை எப்படி எந்த வடிவில் நம்ம சொன்னால் அது அவங்களுக்கு போய் சேருன்ற அளவுக்கு நம்மளுக்கு விவசாயிகளை பல பேருக்கு தெரியாது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிற விவசாய நிலமே வந்து இது போல் இருந்தது இல்லை. நான் விவசாயத்துக்கு வரும்போது இதெல்லாம் மாற்றத்துக்கு காரணம் என்னென்னா பல்வேறு விவசாயிகளை போய் சந்திக்கிறது, அவங்களுடைய கலந்துரையாடல், பல்வேறு வகையான பயிற்சி, இதெல்லாம் தான் நம்மளை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து இந்த அளவுக்கு இப்போது இந்த இடத்துல பேசுறதுக்கு கூட வாய்ப்பு கூட உருவாக்கி கொடுத்தது கூட நாம் நிறைய கற்றுக்கணும், நிறைய படிக்கணும், நிறைய விஷயங்களை கற்றுக்கணும். அது மட்டும் இல்லாத அரசு சார்ந்த திட்டங்கள் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த வகையில் சில அதிகாரிங்க நம்மக்கிட்ட பேசும்போது உங்களை மாதிரி யங்ஸ்டர் வந்து நிறைய விவசாயிகளுக்கு சொல்லணும், நீங்கள் கொண்டு வரணும், இதனால லாப நஷ்டத்தை. ஏன்னா விவசாயிகிட்ட இருக்கிற ஒரு மைனஸ் என்னன்னு நான் சொல்லுவேன், என்னென்னா இந்த பயிர் இந்த வேற இந்த ரகம் பண்ணோம்னா இவ்வளோ லாபம் கிடைக்குன்றது நம்ம விவசாயிகளை சக விவசாயிகளுக்கு சொல்ல மறுக்கிறோம். அது காலங்காலமாக நடக்குது. அந்த வகையில் வந்து அவங்க சார் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எதை செஞ்சாலும் எங்கே ஒரு பயிற்சி போனாலும் எந்த இது விஷயம் இருந்தாலும் நீங்கள் Facebook கோ வாட்ஸ்அப்போ இன்ஸ்டாகிராமோ ஏதோ ஒன்று பண்ணுறீங்க, அதனால் பல விவசாயிகள் கேட்குறாங்க பார்க்குறாங்க, அவர் போனார் அவர் வந்தார் அப்படின்ற. நீங்கள் இதே போல் ஒவ்வொரு உங்களை சுந்தி இயக்குங்க, இளைஞர்கிட்ட சொல்லுங்கள், பயிற்சி கொடுங்க, இந்தந்த திட்டங்கள்லாம் இருக்குது, நீங்கள் விவசாய கூட்டின்னு வந்து வாங்கி கொடுங்க. அந்த வகையில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இன்றைக்கி அரசாங்கம் பண்ணிகிட்டு இருக்குது. அந்த வகையில் ஒவ்வொரு விவசாயியும் உங்களுடைய வேளாண் துறை அலுவலரை சந்திச்சிங்கன்னா பல்வேறு வகையான மானிய திட்டங்களோ உர மேலாண்மையோ மற்ற அனைத்துமே அவங்களுக்கு சொல்லி தருவாங்க. அந்த வகையில் எல்லாருமே பலன் பெற்று நம்ம விவசாயம் செழிக்கணும், விவசாய மக்கள் செழிக்கணும், நம்ம நாட்டு விவசாய நாடு அந்த விவசாயினுடைய முதுகெலும்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அதையெல்லாம் மாற்றணும்னா நாம் எல்லாம் இளைஞர்களாகிய நாம் ஒன்றிணைய வேண்டும், நாம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். அனைவருக்கும் வாய்ப்பு கொடுத்த மக்கள் தொலைக்காட்சிக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.